ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் என்ன சாரீ கொண்டு வந்திருக்கேன்னா ஸ்பேசஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ், சூப்பரான டிசைன்ஸ் சூப்பராக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் உங்களுக்கு வந்து ஒரு கலரில் 10 சாரீ வேணும், 20 சாரீ வேணும் அப்படின்னு கேட்டாலும், பல்க் குவான்டிட்டி ஒரே கலரில் யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்னு சொன்னாலும் எங்ககிட்ட இருக்குது, கிடைக்கும். அப்புறம் வந்துட்டு இந்த சாரீஸை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சாரீஸோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நாங்கள் கொடுக்குவோம். இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது, அது எல்லாமே நாங்கள் சென்ட் பண்ணுவோம். இது போல் உங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட WhatsApp நம்பருக்கு வந்து WhatsApp பண்ணனா உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குவோம். டியூட்டி ஃப்ரீயும் இருக்குது, இன்டர்நேஷ்னல் கொரியர் சர்வீஸும் நம்மக்கிட்டே அவைலபிளாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஆர்டர் பண்ணுங்கள். சாரீஸ் வந்து ஆர்டர் கொடுங்க. இதில் வந்து பல்க் குவான்டிட்டினாலும் எங்ககிட்ட இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.